தலவிருட்சம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பெரம்பலூர் மாவட்டம் எறையூர் கிராமத்தில் உள்ள சிவாலயத்தில் தாங்க இப்போ நம்ம இருக்கோம். இந்த கோவில் முற்றிலும் சிதிலமடைந்து இந்த கோவிலில் உள்ள சிலைகள் மண்ணில் புதைந்து மரங்கள் புதர் போன்று இருந்த நிலையில் இந்த ஊர் மக்களால் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு மீட்டெடுக்கப்பட்டு தகர குடில் அமைத்து வழிபாடு நடைபெற்று வருகிறதுங்க. மேலும் இக்கோயிலின் திருப்பணி தொடங்கி இப்போ நிறுத்தப்பட்ட நிலையில் கோயில் காணப்படுகிறது. இந்த கோவிலின் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் உள்ள எல்லா ஸ்தலங்களை காட்டிலும் இந்த கோவிலில் உள்ள சிவலிங்கம் மிக அழகிய தோற்றத்துடன் காணப்படுகிறது. இத்திருத்தலத்தில் விநாயகர், சிவலிங்கம், நந்தி, சண்டிகேஸ்வரர், காலபைரவர் சிலைகளை மீட்டெடுத்திருக்காங்க. நாங்கள் இந்த கோவிலுக்கு வந்ததோட நோக்கம் இந்த கோவிலுக்கு தலவிருட்சம் நடவு பண்ணாதாங்க. இந்த கோவிலுக்கு தலவிருட்சமாக வன்னி மரத்தை நாங்கள் தேர்வு பண்ணியிருக்கோம். பல கோவில்களில் வன்னி மரத்தின் இலையை கோவில் திருப்பணி செய்வோருக்கு ஊதியமாக வழங்கப்பட்டதாக கோவில் புராணங்கள் கூறுகின்றன. அதனை கருத்தில் கொண்டு வன்னி மரத்தை தலவிருட்சமாக தேர்வு பண்ணி நடவு பண்ணியிருக்கோம். நன்றி, வணக்கம்.